உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கனடாவில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஈழத்தமிழர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். 66 வயதான நபரை உயிரிழந்திருக்கின்றார். அவர் மகனால் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று அவருடைய மகனையும் சந்தேகத்தின் பேரில் போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். இது டொரண்டோ ஸ்காப்ரோ பகுதியில் நடந்திருக்கிறது என்று செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. வெளிநாடு செல்வதென்றாலே கோடிக்கணக்கான பணத்தை கொடுத்து எத்தனையோ பிரச்சனைகளின் மத்தியில் எங்களுடைய உறவுகள் ஒவ்வொரு நாட்டிற்கும் சென்று கொண்டிருக்கின்றார்கள். சரி, வெளிநாட்டிற்கு செல்லும் எங்களுடைய உறவுகளாவது வெளிநாடுகளில் நிம்மதியாக இருக்கிறார்களா என்று பார்த்தால் அங்கே பல பிரச்சனைக்குள் அவர்களே அகப்படுகின்றார்கள். இதில் 66 வயதான தந்தையை மகன்தான் கொலை செய்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகப்பட்டு கைது செய்திருக்கின்றார்கள். ஆனால் 35 வயதான மகன் மனநிலை பாதிக்கப்பட்டு வீட்டில் இருந்திருக்கின்றார் என்றும் செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த மனநலம் பாதிக்கப்பட்டு மகன் இருக்கின்றார் என்ற ஒரு சம்பவத்தை பார்த்தவுடன் இன்னும் ஒரு உண்மை சம்பவம் நினைவுக்கு வந்தது. அதனால் தான் இந்த செய்தியினை நாங்கள் எடுத்து உங்களுக்கு தருகின்றோம். ஏனென்று சொன்னால் வெளிநாடுகளில் எங்களுடைய உறவுகள் சந்தோஷமாக வாழ்கிறார்கள், ஆடம்பரமாக வாழ்கிறார்கள் என்று இங்கே தாயகத்தில் இருக்கும் ஒரு சில உறவுகள் நினைக்கின்றார்கள். ஆனால் அப்படி அல்ல. வெளிநாடுகளில் இருப்பவர்கள் இங்கே இருப்பவர்களை விட துன்பத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றுதான் சில அனுபவங்கள் எமக்கு சொல்கின்றது. அந்த வகையில் லண்டனில் இருந்து ஒரு அன்னை எமக்கு தொலைபேசி அழைப்பு எடுத்திருந்தார். தன்னுடைய அக்கா இங்கே தனியாக இருக்கின்றார், அவர் ஒரு பிரச்சனையில் இருக்கின்றார், அவரை மீட்டு தன்னுடைய காணியையும் காப்பாற்றி தாருங்கள் என்று நம்மிடம் கூறியிருந்தார். அத்தோடு நாங்கள் அவரை மேலதிகமாக விசாரித்தோம். இப்பொழுது நீங்கள் என்ன செய்கின்றீர்கள், எப்படி இருக்கின்றீர்கள் என்று கேட்கும் பொழுது தான் தனியாகத்தான் இருக்கின்றேன், கணவர் 13 வருடங்களுக்கு முன்னரே இறந்து விட்டார், தனக்கு ஒரு மகன் இருக்கின்றார், அவருக்கு 24 வயது, அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருக்கின்றார், அதாவது ஓட்டிசம் நோயினால் பாதிக்கப்பட்டவராக இருக்கின்றார். ஆனால் இப்பொழுது மகன் தொடர்பாகவும் ஒரு பிரச்சனையில் நான் அகப்பட்டிருக்கின்றேன் என்று சொல்லி சொன்னார். அப்படி என்ன பிரச்சனை என்று நாங்கள் வினவினோம். வினவும் போது அவர் கூறினார், மகன் மனநிலை பாதிக்கப்பட்டவர், பக்கத்து வீட்டில் இருக்கும் பெண் போலீசிடம் முறைப்பாடு செய்திருக்கின்றார். என்னவென்று சொல்லி சொன்னால், மகன் அத்துமீறி அந்த பெண்ணை தொட்டார் என்று சொல்லி அவர் போலீசாரிடம் முறைப்பாடு செய்திருக்கின்றார். அதனால் அந்த பிரச்சனை தொடர்பாக நான் போலீசிடம் செல்வதற்கு இருக்கின்றேன், என்னுடைய அக்கா இங்கே பிரச்சனையில் அகப்பட்டிருக்கின்றார், தாயகத்தில் நீங்கள் அவரை பாருங்கள் என்று சொல்லி நம்மிடம் கேட்டிருந்தார். இதனை பார்க்கும் பொழுது வெளிநாடுகளில் இருக்கும் எங்களுடைய உறவுகள் நிம்மதியாக வாழ்கிறார்களா என்று சொன்னால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இது ஒரு பிரச்சனை தான் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். இவ்வாறு பல பிரச்சனைகளோடு தான் எங்களுடைய உறவுகள் வெளிநாடுகளிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் வெளிநாடுகளில் எங்களுடைய உறவுகள் வாழுகிறார்கள் என்றவுடன் நிம்மதியாக வாழுகிறார்கள் என்று நாங்கள் நினைக்கக்கூடாது. தவிர நீங்கள் வெளிநாடுகளில் இருப்பவர்களாவது நிம்மதியாக பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று இங்கே இருக்கும் உறவுகளும் விரும்புகின்றார்கள். இப்பொழுது 66 வயதான ஒரு தந்தையை மகனை கொலை செய்தார் என்று, அந்த மகன் மனநிலை பாதிக்கப்பட்டவர் என்றும் அவரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள் என்பதும் ஒவ்வொரு தமிழருக்கும் வேதனையான ஒரு பதிவாகத்தான் இருக்கும். அதனால் ஒவ்வொருத்தரும் நீங்கள் பாதுகாப்பாக அன்பானவர்களாக வாழ வேண்டும். அது தவிர இவ்வாறு மனநலம் பாதிக்கப்பட்ட இயலாத பிள்ளைகளை வைத்திருக்கும் பெற்றோர்கள் நீங்கள் அவர்களை பாதுகாப்பாக பார்த்து கொள்ள வேண்டும் என்பதும் இது ஒரு தகவலாக நாங்கள் உங்களுக்கு தருகின்றோம். அதனால் எங்களுடைய உறவுகள் தமிழால் நாங்கள் ஒன்றுபட்டிருக்கின்றோம். நாங்கள் ஒற்றுமையாக ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் துணையாக அவர்களுக்கு இருக்க வேண்டும். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.